வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விபி ராஜா பேசுகிறேன். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைகள் பிறக்கிறது வந்து ஜாதகம் கணிக்கிறது வந்து எப்படின்றது நிறைய பேருக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குது. அதாவது குழந்தை வந்து தலை வெளியில் வந்த உடனே குழந்தை பிறந்து பிறக்கிற நேரம் அதுதான் கணிக்கிற சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து குழந்தை ஃபுல்லாக அந்த கர்ப்பப்பையிலேருந்து வெளியில் வந்த உடனே ஒரு டைம் சொல்கிறாங்க. இதில் வந்து மூணாவது வந்து தொப்புள் கொடியை கட் பண்ண உடனே அந்த தாய்க்கும் குழந்தைக்கும் இருக்கிற அந்த தொடர்பு கட்டான உடனே அதுதான் சரியான நேரம்ன்றாங்க. ஸோ இந்த மூணுத்துல என்ன நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, என்கிட்ட வரவங்களும் கேட்குறாங்க, இது எந்த நேரத்தை நம்ம வச்சு அந்த குழந்தையுடைய நேரம் பிறந்த நேரத்தை கணிக்கிறதுன்னு. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க. இப்போ குழந்தை வந்து இப்போ அதாவது பூமிக்கு வெளியில வருது, அதாவது தாயுடைய வயிற்றுல இருந்து வெளியில வருதுன்னும் போது அது கணக்கு இல்லை. அதே மாதிரி குழந்தை ஃபுல்லாக வெளியில வந்ததுக்கு அப்புறமும் அதனுடைய தொடர்பு, அதனுடைய உணவு, சுவாசம், அதனுடைய எல்லா இயக்கத்துக்கும் காரணம் வந்து தாய் தான், தாயுடைய கர்ப்பப்பை தான். ஸோ அந்த தாய் என்ன உணவு உண்ணுதோ, என்ன வருதோ, அதில் இருக்க வர ஆக்சிஜன்ஸ் தான் எல்லாமே அந்த குழந்தைக்கு தொடர்புல இருக்கும். ஸோ அப்பையும் அந்த வந்து குழந்தை வந்து ஃபுல்லாக வந்ததுக்கு அப்புறமும் அது கிடையாது. மூன்றாவதாக கட் பண்ணுறாங்க பாருங்க. கட் பண்ண உடனே அந்த குழந்தை ஃபுல் அண்ட் ஃபுல் தன்னுடைய இயக்கத்தில், ப பிரபஞ்ச இயக்கத்தில், பஞ்சபூத இயக்கத்தில் வந்துடும். அது உடனே மூர்ச்சையாக தான் இருக்கும், அதுக்கு வந்து சுவாசிக்காது. ஸோ அதனால தான் என்ன பண்ணுவாங்க, டாக்டருங்க எடுத்து அந்த குழந்தைய குளிப்பாட்டி அதுக்கப்புறம் தட்டுவாங்க. அப்படியே போட்டு தலைகீழ வச்சு காலை வச்சு தட்டுவாங்க. தட்டினோடனே அந்த குழந்தை அழுகுது பாருங்க, அதுதான் சரியான நேரம். இப்போ என்கிட்ட வந்தாலும் நீங்கள் வந்து ஒன்று பத்துக்கு பிறந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், ஒன்று இருபது போய் ஒன்று முப்பது போட்டுருவேன். ஏன்னா அந்த இது வந்து கரெக்டாக இருக்காது. அவங்க வந்து சொல்கிறது வந்து டாக்டர் என்ன சொன்னாங்க, குழந்தை வெளில வந்துச்சுங்க இதான் டைம்னு சொல்லுவாங்க. ஒரு சிலவங்க கரெக்டாக கேட்பாங்க டாக்டர், ஐயா நீங்கள் வந்து வெளில வந்துருச்சு சொன்னீங்க, அந்த கர்ப்பப்பை இதை கட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டைம் என்ன ஐயான்னு கேட்பாங்க. அதுதான் டாக்டர் சொல்லுவார், அநேகமாக ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று முப்பது இருக்குமா அப்படின்னாரு. ஸோ அதுதான் கரெக்டான நேரம். ஏன்னா அந்த குழந்தை வந்து பிர பஞ்சபூத பிரபஞ்ச இயக்கத்துல பஞ்சபூதங்கள் வாயு வந்து அது தானா சுவாசிக்க ஆரம்பிக்கிறது தான் இறைவன் கொடுக்கிற நேரம். இதுதான் போகருடைய ஜனனசாகர விதியில வந்து போகர் வந்து எழுதியிருக்கிறார். இதுதான் ஒரிஜினலான நேரம். இதை வச்சு தான் நம்ம வந்து அந்த டைமிங் வந்து என்ன லக்னம் போடுது, எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த யோகம், எந்த திதியில பிறந்திருக்குன்றதை நம்ம ஜோ ஜோதிடம் வந்து ஜாதகம் வந்து கணிக்கிறோம். ஸோ இதுதான் வந்து கரெக்டான ஜாதக நேரம். அடுத்தது வந்து கர்மா கர்ம வினைன்னு சொல்லுவோம். கர்ம வினைன்னு பார்க்க போனீங்கன்னா, சார் இப்போ எப்படி சார் இந்த குழந்தை வந்து பிறக்குது, ஒரு ரெண்டு ஒரு சில குழந்தைகள்லாம் மூணு மாதத்தில் இறந்துருது, ஒரு வயசுல இறக்குது, இன்னொன்று பத்து வயசுல இருக்குது, இன்னொன்று ஐம்பது வயசுல இருக்குது, இன்னொன்று திருமணமாக வேண்டிய வயசுல இறக்குது. இது எப்படி சார்னா இது ஜாதகத்துல கணிக்கலாம். ஆனால் அதுலேயே வந்து நான் ஜாதகத்தை மீறி ஒரு சில விஷயங்கள் இருக்குது மக்களே. எப்படின்னீங்கன்னா, அந்த குழந்தை பிறக்குதுன்னா அது வந்து அந்த கர்ம பலன் தொடர்பு. அந்த கர்ம பலன் யாருடைய தொடர்பு அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து இப்ப உங்களுடைய மனைவிக்கு ஒரு முருகன் இருக்காருன்னு வச்சுங்க, முருகன் இப்ப என்னோட நண்பர்னு வச்சுக்கலாம். அவருடைய மனைவிக்கு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை வந்து உடல் ஊனமா பிறக்குது அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா என்னை பொறுத்த முடிக்கும் முருகனோ முருகனோட மனைவியோ அவங்களுடைய இதோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே நல்லாவே எல்லா விஷயங்களும் கரெக்டாக செஞ்சிருப்பாங்க. யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்க மாட்டாங்க, யாருடைய குடும்பத்தையும் கெடுத்திருக்க மாட்டாங்க. அவங்க உதாரணத்துக்கு தான தர்மங்களே பண்ணியிருப்பாங்க. அப்ப தான தர்மங்களே பண்ணிருக்கும் போது எப்படிப்பட்ட ஒரு குழந்தைய ஊனமா பிறக்குது, அங்ககீனமா பிறக்குதுன்ற ஒரு கேள்வி எழும். சரி, இது ஜாதகத்துல இது அப்புறம் பார்க்குறோம். நம்ம ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்துருது, இந்த இதுக்கு நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பதில் சொல்றேன். இது எப்படி சார் இது வந்து இந்த மாதிரி பிறக்குது? அவங்க அழுவாங்க, ஐயோ நான் என்ன பாவம் பண்ணேன், எதுவுமே நடக்கலையே, எனக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தைய கடவுள் கொடுத்துட்டாரேன்னு. ஆனா அதையும் மீறி ஒரு கர்மா இருக்குது. அதுதான் அவங்க முன்னோர்கள், அதாவது அவங்க தாத்தா பாட்டி என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க அப்பா, அதாவது முருகனுடைய அப்பா இல்ல தாத்தா, தாத்தா பாட்டி என்ன பண்ணியிருக்கிறாங்களோ அதனுடைய கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த குழந்தை வந்து பிறக்கும். அதாவது பேரன்கள், தன்னுடைய மனைவி ம மகனுடைய பேரன்கள் கஷ்டப்படுவாங்க. இப்ப நீங்க நல்லா இருக்கீங்க, உங்க அப்பா நல்லது பண்ணிருக்காங்க, உங்க அம்மா நல்லது பண்ணியிருக்காரு, ஓகே, அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு வராது. உங்க அப்பா அம்மா பண்ண பலன்கள் தான் வந்து உங்க குழந்தைங்களுக்கு நடக்கும். ஆனா உங்க தாத்தா பண்ணதுதான் வந்து அந்த கர்ம வினையில இவங்களுக்கு நடக்கும். இதுதான் ஜோதிட விதி, கர்ம விதி இதுதான். நீங்க எந்த குடும்பத்தினாலும் பார்த்துங்க, நான் சொல்றது உண்மையா பொய்யா மட்டும் தெரிஞ்சுங்க. சரிங்க சார், இது எப்படி சார் இருந்தா? அதே மாதிரி இன்னொன்று ஒரு விஷயம் நடக்கும். அதாவது ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு நான் ரெண்டு மூணு ரெண்டு குழந்தை மூணு குழந்தை ஒருத்தவங்களுக்கு பிறக்குதுன்னா அதுல வந்து அந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலயே நல்லா பேசும். ஒரு குழந்தை வந்து லேட்டாக பேசும். இப்போ அண்ணன் பிறக்கிறான், தம்பி பிறக்கிறான்னா அந்த தம்பி பயங்கரமாக பேசுவான். அண்ணன் வந்து சும்மா சா ஏன்னா அவனுடைய ஜாதகம் வேறு என்னுடைய ஜாதகம் வேறு ஒன்று, அது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆத்மாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல முன்னோர்களுடைய ஆத்மா நல்லா தெரிஞ்சுங்க. முன்னோர்களுடைய ஆத்மா வந்து நம்ம திதி கொடுக்க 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 நம்மளுக்கு நல்லது பண்ணுவாங்க, நம்ம குடும்பத்தை பாதுகாப்பாங்க. அதனால தான் அந்த காலத்தில் வந்து இது நான் வந்து சனாதன விஷயத்துல சொல்கிறேன். சனாதன தர்மத்தில் இந்து சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. உத்தரகாலாமிர்தம் மகாகவி காளிதாஸ் எழுதியிருப்பார். அந்த புக்கை படித்து பாருங்கள், அதில் கரெக்டாக இருக்கும். யார் யாருக்கு எத்தனை இது சிராத்தம் கொடுக்கணும், எப்படி பண்ணணும், எப்படி குழந்தைகளை தத்தெடுக்கணும், யார் யார் குழந்தைய தத்தெடுக்கணும், யார் யாருக்கு தானம் பண்ணணுன்றதெல்லாம் அற்புதமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த இந்து சாஸ்திரங்கள் இருக்குது. ஸோ அதில் நிறைய வந்து பார்க்க போனீங்கன்னா நம்ம மதத்தில் ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு இப்போ நிறைய வேறு மதம் மாறிடுவாங்க. பௌத்த மதம், ஜெயின மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், ஏகப்பட்ட மதத்துக்கு மாறிடுறாங்க. அதனால் அவங்களுடைய மு முறைகள் வந்து தன் முன்னோர்களை வணங்குற முறைகள் வந்து அவங்கள வந்து கைவிட்டுறாங்க.
ஸோ அப்படி விடும்போது ஆனால் அந்த முன்னோர்களுடைய பித்ருக்கள் திதி அந்த ஆத்மான்றது கண்டிப்பாக அவங்கள்ட்ட அந்த அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக வந்து நிற்கும். நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுங்க, கஷ்டப்படுறோம், நீங்கள் கஷ்டப்படுறீங்க, உங்கள்கிட்ட காசு பணம் இருக்கலாம், சொத்து பயிடு எல்லாம் இருக்கலாம், ஆனால் உங்கள் மனைவியாலும் மக்களாலேயும் குழந்தைகளாலும் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. ஆனால் இந்த கஷ்டப்படுற குடும்பம் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் அவங்க முன்னோர்களுக்கு திதி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்கும். சேலஞ்சாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சிலவங்க ஒரு எனக்கு என்கிட்ட வருவாங்க, எங்களுக்கு சாமி கும்பிட்றப்ப, ஏங்க சாமி கும்பிட்றப்ப நான் வந்து இந்த கட்சியில் ஒரு க கட்சியில் இருந்தேங்க, அந்த கட்சியில் வந்து கடவுள் ஆதரிக்க மாட்டாங்க, எங்கள் அப்பாலாம் வந்து அப்படியே இருந்து எங்களுக்கு வந்து இந்த கல்யாணம் பண்ணார், இந்த தீர்த்தத்தை கல்யாணம் பண்ணார், அந்த கல்யாணம் பண்ணாருன்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கை நிர்மூலம் ஆகிடும். ஏன்னா ஜாதகம் பார்க்கறது கிடையாது, எதையும் செய்யறது கிடையாது, சும்மா நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறது. சரி, ஜாதகத்தை விடுங்க. அடுத்தது நம்ம சாஸ்திரங்கள்னு ஒன்று இருக்குது. அந்த சாஸ்திரங்களையும் கரெக்டாக செய்யணும். முன்னோர்களுக்கு திதி கொடுக்க மாட்டாங்க. உங்கள் சாமி கும்பிட்டாதானே அடுத்தது திதி கொடுக்கறதுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே அந்த திதியை கொடுக்காதால அவங்க தீய சக்தியாக மாறி அவங்க இவங்க குடும்பத்தை கஷ்டப்படுத்துவாங்கன்னு சொல்றதுன்னு அவங்க கிளம்பிடுவாங்க. அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து ஒரு தான தர்மம் பண்ணி ஒரு குடும்பம் மூணு தலைமுறையாக இருக்குதுன்னா அதனுடைய ஆத்மாக்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு அவங்க அந்த ஆத்மாக்கள் இறைவனே வந்து திருப்பி அனுப்புவார், நீ போயிட்டு இன்னொரு பிறப்பு எடு. இன்னொரு பிறப்புன்னா வேற எங்கேயும் கிடையாதுங்க, தன்னுடைய பேரன் வயிற்றுல பேத்தி வயிற்றுல அந்த ஆத்மா வந்து உள்ள போக காத்துட்டு இருக்கும். அதுல நல்ல ஆத்மாவும் இருக்கும், கெட்ட ஆத்மாவும் இருக்கும். இவங்களால பலன் பெற்ற நல்ல ஆத்மாக்களும் இருக்கும், கெட்ட ஆத்மாக்களும் இருக்கும். இவங்க அந்த நல்லது செய்யற ஆத்மாக்களுக்கு கடவுள் ஆசீர்வாதம் இருந்து இந்த ஆத்மா நல்ல ஒரு பத்து ஆத்மா வேடிக்கை பார்க்கும் குழந்தை பிறக்கும் போது. இது உண்மை. போகர் சொன்னது நீங்க எப்படி வேணாலும் எடுத்துங்க, அது ஃபியூச்சர்ல நான் அது ஒரு சில விஷயங்களை நான் சொல்றேன், இது உண்மையா இல்லையான்னு. நீங்க அந்த ஆத்மா வந்து கண்டிப்பா இப்ப கடவுளுடைய ஆசீர்வாதம் பெற்று நீ போய் பெற அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இவங்க வந்து இந்த முருகன், உதாரணத்துக்கு இந்த முருகனுடைய முருகன் வந்து இசைத்துறையில நாட்டம் இருக்காது, அவங்க அப்பா அம்மாவுக்கு நாட்டம் இருக்காது, யாருக்குமே நாட்டம் இருக்காது. ஆனா அவங்க தாத்தா வந்து சங்கீத வித்மானா இருந்திருப்பார். அப்ப அந்த குழந்தை தானாவே வந்து மியூசிக் பாட ஆரம்பிக்கும், இசைய இது இசைக்க ஆரம்பிக்கும். இப்ப வந்து உடனே பரவாயில்லையே இந்த பையன் மற்ற பசங்கள்லாம் விளையாடும்போது இந்த பையன் வந்து இசைக்கிறான்னு சொல்லிட்டு அதை வந்து பார்க்கும்போது அப்போ அந்த ஜெனட்டிக் தொடர்பு, இப்போதான் ஜெனட்டிக்னு ஒன்று கண்டுபிடிச்சி இப்போ அறி அறிவியல், நாங்கள் முதல்ல சொன்னதை அறிவியல் இப்போ கண்டுபிடிச்சிருக்கு சாஸ்திரத்தில். ஜெனட்டிக் இன்ஜினியரிங், இவங்க முன்னாடி இவங்க இருந்தாங்க, இந்த இந்த அந்த இவங்களுக்கு இருந்த எல்லா பழக்க வழக்கங்களும் அவங்களுடைய ப முறைகளும் இந்த குழந்தைக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தாத்தாவுடைய ஜீன் வந்து இந்த இவங்கள்ட்ட மேட்ச் ஆகுது. இப்போ ஏழாம் அறிவு படத்தில் கூட போதி தர்மர் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. இதைத்தான் நாங்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் நான். இது மாதிரி ஜோதிடத்தில் முன்னா முன்ஜென்ம தொடர்பு, ஆத்மாக்களுடைய தொடர்பு எப்பயும் அடுத்தடுத்து வர தலைமுறைகளுக்கு ஏற்படுன்றது. சரிங்களா? இப்போ நீங்கள் விஞ்ஞானத்தை வச்சு தான் ஓ இப்படி வந்து இருக்கு, இதை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க.
தொப்புள் கொடியிலையும் ஒரு மருத்துவம் இருக்குது. அந்த காலத்தில் தொப்புள் கொடியில் தாய்த்து போடுவாங்க தெரியுங்களா? அது ஏன்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒன்று வரும்போது அந்த தொப்புள் கொடியை எடுத்து அதனுடைய இதை சுற்றி போட்டாலே அது சரியாயிடும். ஆனால் இப்போ அதில் வந்து ஜெனட்டிக் எடுத்து அந்த வியாதியை, மரபணு வியாதியை சரி பண்ணுறதா இப்போ நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. அப்போ எதுக்கு முன்னோர்கள் வந்து அந்த தொப்புள் கொடி எடுத்து தாயத்தில் போட்டிருக்காங்க? அப்போ உங்களுக்கு பாட்டனுக்கு முப்பாட்டன் தான் என் பாட்டன். அறிவியல் ரெண்டாவது, சரிங்களா? அதனால அறிவியல் நான் வந்து அறிவியல் கண்டுபிடிப்பு வந்து நான் மட்டும் சொல்லலை, அதுக்கு முன்னாடியே முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்றேன். இதுதான் விஷயம். அதனால இந்த ஜோதிட இதெல்லாம் வந்து எப்பயும் நீங்க ரிசர்ச் பண்றது ரிசர்ச் பண்ணுங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு சில விஷயங்களுக்கு விளக்கம் சொல்றேன் நான். அப்ப அந்த குழந்தை எப்படி இசையமைக்குது, எப்படி தானா பாட்டு பாட ஆரம்பிக்குது? அப்ப அவங்க தாத்தாவுடைய தொடர்பு வந்து அந்த ரத்தம் வந்து அந்த ஆத்மாவுக்கு வந்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு. இதுதான் உண்மை. நிறைய குடும்பத்துல நான் பார்த்துருக்கேன், படபட படபட நல்லா பேசும் குழந்தை, அதுக்கெல்லாம் சொல்லியே கொடுக்க தேவையில்லை, அது ஸ்கூலுக்கே போயிருக்காது. மூணு வயசுல எப்படி பேசுது, என்னடா வாயாடியா இருக்குது குழந்தைன்னு பார்ப்பாங்க. இதுல அவங்க பாட்டி வீட்டில் பட்டவங்க சொல்ல, பாட்டி மாதிரியே இருக்குது, பாட்டி இப்படிதான் வாயாடும், படபட பட பட படன்னு ஏதாவது பேசும், கரெக்டாக செய்யும். அந்த ஹேபிட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கும். ஒரு சில ஹேபிட்ஸ்லாம் பாருங்க கரெக்டாக அப்படி பார்ப்போம். ஒரு சிலவங்க வந்து என்னதான் நீங்கள் டேபிளில் சாப்பாடு போட்டாலும் அழகாக காலை மடித்து வச்சுன்னு குழந்தைங்க சாப்பிடும். எனக்கு தரையில் உக்காந்தா தான் பிடிக்கும்னு இந்த நவநாகரிகமான காலத்தில். ஏன்னா அவங்க முன்னோர்கள் அப்படி இருந்திருப்பாங்க. இதுதான் அந்த ஆத்மா வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறது அந்த குழந்தைங்க பிறக்கும் போது. இதுதான் உண்மை. இதுவும் சொல்லும் பாருங்க அறிவியல். இன்னும் பத்து வருஷம் கழிச்சு சொல்லும், இந்த இதுல இருந்து இவங்களோட இந்த உடம்புல இருந்து இது வந்திருக்குன்னு. அதுதான் நாங்கள் வந்து பிளட் குரூப்ல இருந்து சொல்லுவோம். நாங்கள் உங்க தாத்தாக்கு இந்த பிளட் குரூப் இருக்கும், இப்போ இவங்க இந்த இதுல இருப்பாங்க அப்படின்றத நான் சொல்லுவேன். இது ஜோதிடம்ன்றதை விட வேற சில அறிவியல் பூர்வமாகவும் நான் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் தான் ஒரு குழந்தையோட கர்ம தொடர்பு. அப்போ அவங்க தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போட்டிருப்பார். அப்போ அவருடைய ஆத்மா அங்கே ஆசீர்வாதப்பட்டு இந்த இவன் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பான். அந்த குழந்தை பிறந்த உடனே இவனுடைய வாழ்க்கை முறையே மாறிடும். ஏன்னா அவங்க தாத்தாவுடைய அடுத்த அந்த ஆசீர்வாதத்தால் அந்த குழந்தை வந்து பிறந்த நேரம் நல்ல குடும்ப முன்னேற்றத்துக்கு வரும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி. நிறைய குடும்பத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு குழந்தை பிறக்கும் நல்லா இருப்பாங்க, எல்லாம் மாடு செத்து போகும், கடன் ஆகிடும், கப்பல் கவுந்துரும், இதுதான் நடக்கும். ஏன்னா அந்த குழந்தையோடைய ஆத்மா அந்த தீய சக்தி, நான் சொன்ன பார்த்தீங்க தீய ஆத்மா, இவங்க முன்னோர்கள் அவங்க குடும்பத்தில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்து வச்சிங்களா, இப்போ இந்த முருகன் இருக்கட்டும், அந்த முருகனுடைய பாட்டன் இருக்கார், பாட்டன் முப்பாட்டன் இருக்கிறார். அந்த முப்பாட்டனுக்கு பாட்டனுக்கு பாட்டன் பூட்டன் பூட்டன் இருக்காருன்னு வச்சுங்களா. அந்த பூட்டன் என்ன பண்ணுவாருன்னா ஒரு பெரிய ஜமீன்தாரா இருப்பார். ஜமீன்தாரா இருந்து அந்த இருக்கிற அந்த ஊர் உலகத்து அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் ஆட்டி படைப்பார். ஒரு பக்கம் நல்லது பண்ணுவார், ஒரு பக்கம் கெடுதல் பண்ணுவார். அவரை கேட்கறதுக்கு ஆள் இருக்காது.
ஒரு நிறையா இதை வந்து அழிச்சிடுவார், வயலை பிடுங்கிடுவார், ஏதாவது ஒரு தவறு தவறு. இப்போ இப்போ தான் வந்து போலீஸ் எல்லாமே. அப்போல்லாம் வந்து ஒரு அரச மரத்துக்கு கீழே ஒரு திண்ணை, அதில் ஒரு சொம்பு, ஒரு பஞ்சாயத்து, இப்படி தான் ஓடிந்தது. ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, மக்களை இது பண்ணுறது, செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்கிறது, எவ்வளவோ கொடுமைகள் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அப்போ அந்த நீசேனத்தவருடைய சாபமும் வந்துடும். நீங்கள் அஞ்சாம் இடத்துல சனி இருந்ததுன்னா பாருங்க, நீசேனத்தவர் சாபம். ஒருத்தவருடைய லக்கணத்துல ஐந்தாம் இடத்தில் சனி இருந்ததுன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அவங்களுக்கு பெண் சாபம். அவங்க குடும்பத்துல யாரும் பெண்கள்லாம் வாழ மாட்டாங்க, பெண்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்காது, திருமணம் ஆகாது, ஓடி போயிடுவாங்க யார்கிட்டயாவது, இல்லை தன்னைத்தானே சூசைட் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்கள். ராகுன்றது பித்ரு, அதாவது தந்தை, பாட்டனை குறிக்கும், முப்பாட்டனை குறிக்கும், பாட்டன் வழியில குறிக்கும். பாட்டன் வழின்னா யாருன்னா தந்தையுடைய அப்பா, தாயுடைய அப்பா கிடையாது, தந்தையுடைய அப்பா. அந்த தந்தையுடைய அப்பா வழியில எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. தாயுடைய அப்பா வழியில வந்தவங்க நல்லா இருப்பாங்க. சரிங்க, இது எப்படி தாயுடைய வழியில வர தோஷத்தை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா அஞ்சுல கேது, ஐந்தாம் இடத்துல கேது ஒரு ஒரு ஜாதகத்துல இருந்துன்னா பாருங்க, அம்மா வழியில வர சாபம். அப்பா வழியில வரவங்களாம் நல்லா இருப்பாங்க, அம்மா வழியில வரவங்களாம் கெட்டு போயிடுவாங்க. நான் சொல்லுவேன், உங்க அப்பா வழியில வரவங்களாம் நல்லா இருக்காங்க சித்தப்பா, ஆனா உங்க அம்மா வழியில வர சித்தி, மாமா, அம்மா கூட பிறந்தவங்க யாரும் நல்லா இருக்க மாட்டாங்க. உங்க இதுதான் தோஷம், இதுதான் சாபம். ஸோ இது எல்லாத்தையுமே அந்த பித்ருக்களுடைய சாபம் தான் நிர்ணயிக்குது. இதுதான். இதை வச்சு நம்ம எந்த அளவுக்கு ஜோதிடம் துல்லியமாக சொல்றோமோ அந்த அளவுக்கு நம்ம அந்த சாபத்தையும் சொல்லி அதுக்குரிய விமோசனத்தையும் நம்ம வந்து சொல்லலாம் மக்களே. ஸோ இதுதான் அந்த குழந்தையோட பிறப்பு கர்மா. அதனால் நீங்கள் எல்லாருமே நல்லதே செய்யுங்க. உங்கள் தலைமுறை நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் யாருக்கும் கெடுதல் பண்ணாதீங்க, மற்றவங்க நல்லதே செய்யுங்க. அவங்க செஞ்சீங்கன்னா உங்களோட நீங்கள் சேர்த்து வைக்கிறதா உங்கள் பிள்ளைக்கு, அடுத்தது உங்கள் பேரன் பேத்திகளுக்கு. இந்த தலைமுறையை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் பேரன் பேத்திங்க நல்லா இருப்பாங்க. காசு எப்படி வேணாலும் சம்பாதிச்சிடலாம், ஆனால் பாவத்தை சம்பாதிக்கக்கூடாது. பாவத்தை சம்பாதிச்சிங்கன்னா அதுக்குரிய கூலியை வந்து நீங்கள் கொடுத்தே ஆகணும், வேற வழி கிடையாது. எவ்வளோ பேர் தெரியுங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த லாக்டவுன் டைமில் ஒருத்தர் வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொண்ணு தான். ஆனால் நான் அவருடைய தொழிலை சொல்ல விரும்பலை. இங்கே திருவள்ளூர் சைட்லேருந்து தான் வந்திருந்தார். வந்து அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு வீடு, கோடி கணக்கில் சொத்து. அவர் ஒரு அரசாங்கத்துறையில் இருந்தார். ஆனால் செம லஞ்சம், எனக்கே தெரியும் அவர் எவ்வளோ வாங்குவார், எவ்வளோ சொத்து இருக்குதுங்க எல்லாமே. என்கிட்ட ஜோதிடம் பார்க்கும்போது மறைக்க மாட்டாங்க. அவ அவ அந்த பொண்ணு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பொண்ணை வச்சு தான் அவருடைய குடும்பமே. அவருக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணாங்க. அரசியல்வாதி மகன் மருமகன் கல்யாணம் பண்ணாங்க, அவரோட அந்தஸ்துக்கு ஏற்ற மாதிரி. நான் அப்பயும் சொல்கிறேன், இது வேணாங்க, இது வந்து பொருத்தம் சரியில்லை, இது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் பணத்துக்கு ஆசைப்படுறீங்க, உங்கள் பொண்ணு நல்லா இருக்குன்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் இது சரியில்லை, ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பித்ருக்கள் சாபம் இருக்குது, ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்னதுக்கு அவர் என்ன பண்ணார், சரி ரைட் அப்படின்ட்டு காதில் வாங்க போயிட்டார்.
அடுத்தது கரெக்டாக ரெண்டு வருஷத்தில் ஒரு குழந்தை பிறந்தது. அப்புறம் எனக்கு ஒரு காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி என்னுடைய பேரன் பிறந்திருக்கான், நீங்கள் அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஜாதகம்லாம் பார்த்துட்டு நான் அப்பயே சொன்னேன், இந்த குழந்தை பிறந்து இது நேரம் சரியில்லை, நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த குழந்தை பிறந்ததுல இருந்து அவங்க கணவன் மனைவிக்கு இந்த பொண்ணு இப்போ அதாவது வந்தது பாருங்க குழந்தை பிறக்கிறதுக்காக அன்னியிலேருந்து அந்த பையன் வந்து கூப்பிடவே இல்லை. அவங்களுக்குள்ள மன கஷ்டம். நானும் கோயில் பரிகாரங்கள் எல்லாமே சொன்னேன். சொல்லியும் அவரோட ஒரு சிலர் சொன்ன தானம் பண்ணுங்க, நீங்கள் வந்து உங்கள் முன்னோர்கள் வந்து உங்களுக்கு பாவக்கர்மம் அதிகமாக சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க, நீங்கள் அதை தான தர்மம் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சரியாகும், தயவுசெய்து நான் சொல்கிறத கேளுங்கன்னதுக்கு அவர் என்ன சொன்னார், ஒரு பத்து ரூபாய் கூட போட மாட்டாங்க, ஒரு ரூபாய் கூட போட மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுங்க மக்களே, நம்மளோட கர்மான்றது நம்ம பண்ணுற நம்ம பண்ணுற தான தர்மத்தில் தான் இருக்குது. உங்களுக்காக அதுக்காக நீங்கள் ஐம்பது பேருக்கு சோறு போடுங்க, நூறு பேருக்கு சோறு போடுங்க நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறீங்களா, ரெண்டு ரூபா ரெண்டு ரெண்டு இட்லி ஒரு ரூபா அம்மா உணவகத்தில் போடுங்க, அது பெரிய ஒரு விஷயம். அது எல்லாத்தையும் நீங்கள் பேங்க் மாதிரி சேர்த்துப்பீங்க, உங்களுக்கு பின்னாடி அது எடுத்து உதவி செய்யும். ஆனால் நிறைய பாருங்க, பத்து விசா கஞ்சம் போட மாட்டான். எப்போ நல்லா இருப்பான்? இருபத்தஞ்சி வயசுல அவன் சம்பாதிச்சுன்னா ஒரு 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 ரூபா கூட போட மாட்டான். முப்பது வயசு முடிக்கும் நினைப்பான், நாற்பது வயசு முடிக்கும், நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அவனுக்கு வியாதின்ற ஒன்று வரும். அதுவும் இந்த தான தர்மம் பண்ணாதவங்களுக்கு கொடுமையான வியாதி வரும். நான் உங்களை பயன்படுத்தல மக்களே, நான் நடக்கிறத சொல்கிறேன். எனக்கு இப்போ ஐம்பது வயசு ஆகுது. நான் இந்த இதில் எல்லாரும் நான் அனுபவிச்சதை இருபத்தெட்டு வருஷமாக இந்த அனுபவத்தில் இருக்கிற ஜோதிடத்தில் இருக்கிறேன். நான் பார்த்து எல்லாருக்கும் சொல்லி சரி பண்ணி சொல்லிட்டு வரேன். ஏன்னா ஒரே ஒரு வழி தானம் தர்மம் தான். கிருஷ்ணரே அதுதான் சொல்றார். எல்லாத்துலேயும் விட சிறந்தது அன்னதானம் தான். கண் தானம் சொல்லுவாங்க, நிதானம்னுவான் முட்டாள். நிதானம்லாம் கிடையாது. தானம்ன்றது கண் தானமோ எந்த தானமோ இல்லை, அன்னதானம். ஒருத்தவன் கண் இல்லாமல் கூட இருந்துடலாம், காது கேட்காம இருந்துடலாம், பணம் இல்லாமல் இருந்துடலாம், ஒரு வேளை உணவு இல்லாமல் இருந்தாலும் செத்துருவான். அடுத்தது ஒரு கிழவன் இருக்கிறான், நாலு வேளை சாப்பிடல, அஞ்சு வேளை சாப்பிடல, ஆறு வேளை ஏழாவது வேளை செத்துருவான். நீங்கள் அந்த அன்னதானம் பண்ணும்போது அவனுக்கு ஒரு சாப்பாடை போடுங்க, அந்த உயிர் திருப்பி மறுப்பிக்கும். ஆனால் இதுதான் கோடானு கோடி பாவங்களை வந்து நீங்கள் காசிலையோ கங்கையிலையோ குளிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பாவம் போயிடாது. தான தர்மம் பண்ணதால தான் கண்டிப்பாக போகும். அதாவது மகாபாரதத்தில் சொல்லுவாங்க, கர்ணன் வந்து ஏகப்பட்ட தானங்களை தர்மங்களை பண்ணான். அவனுக்கு தெரியும் கர்ணனை விட ஒரு பெரிய தர்மவான் யாரும் கிடையாது. ஆனால் அப்பேற்பட்ட கர்ணனே மேலோகத்துக்கு போகும்போது அங்கே அவனுக்கு வந்து தாகம் எடுத்து பசி எடுத்து அவனால் வந்து ஒன்றுமே பசிக்கு உரிய தா இதுவே அடங்கலை. அவன் என்னென்னமோ சாப்பிட்டு பார்த்தான், ஒன்றும் அடங்கலை. அப்போ அங்கே நாரதர் வராரு. நாரதர் வந்து சொல்றாரு, கண்ணா உனக்கு கர்ணா உனக்கு பசிக்குதா?
நீ என்ன பண்ணு, உன்னுடைய விரலை எடுத்து ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில வைங்கினார். உடனே வாயில கர்ணன் வச்ச உடனே அவனுக்கு அந்த பசி தா பசி தாகம் எல்லாமே அடங்கி போச்சு. இது எப்படின்னு கேட்டான். அப்ப அவன் நாரதர் சொல்றாரு, ஒரு தடவை ஒரு ஏழை அந்தணன் வரும்போது அவன் சாப்பாடு கேட்கும்போது நீ எல்லாத்தையும் கொடுத்த, அப்போ ஒரு மடத்தை காமிச்சு அந்த மடத்துல போயிட்டு நீ சாப்பிட்டனா அந்த சாப்பாடு அங்க இருக்கு, என் உங்ககிட்ட என்கிட்ட பொன் பொருள் கேள் நான் எவ்வளவு நாள் தருவேன்னு சொல்லி ஒரு அகங்காரமா நீ சொன்ன, அதனுடைய பலன் தான் இப்ப அனுபவிக்கிறேன்னா. ஸோ அப்ப அந்த காமிச்சதுக்கே அந்த விரலை காமிச்சதுக்கே உனக்கு வந்து வயிறு ஃபுல்லாயிருதுன்னா, வயிறு நிரம்பிருச்சுன்னா, அப்ப அதனுடைய அன்னதானம் செஞ்சா உனக்கு எவ்வளவு பலன் கிடைக்கும், அதை நீ செய்யலையே கர்ணா. இப்ப இதனுடைய தோ தோஷத்திலேருந்து சாபத்திலேருந்து விடுபடணும்னா நீ கீழே உடனே வந்து பூலோகத்துக்கு சென்று தான தர்மங்களை செஞ்சுட்டு வா, முழு பலன் அடைவன்னு சொன்னதுதான் இது. ஸோ அப்போ இதில் அன்னதானத்தை பற்றி தெரிஞ்சுங்க. இப்போ நான் உங்களுக்கு தானத்தை சொல்லிட்டேன், தர்மத்தை சொல்லிட்டேன், கர்மத்தை தர்மத்தின் மூலமாக அழிக்கணும்னு தான் நான் இந்த கதையும் சொன்னேன். ஸோ அதனால இதில் இந்த நான் சொன்னேன்னா அந்த அதிகாரி அவருடைய குடும்பம் என்ன தெரியுங்களாச்சு, அந்த பொண்ணு ரொம்ப வெறுத்து போய் அந்த குழந்தை பேசவும் இல்லை, மூணு வருஷம் நாலு வருஷத்துல அந்த குழந்தை பேசவும் இல்லை. அந்த குழந்தை அடுத்தது அந்த பெண்ணு தூக்கு மாட்டிக்கிட்டான். தூக்கு மாட்டிக்கிட்ட உடனே மனைவிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. இவரும் குடிச்சு குடிச்சு இறந்துட்டார். ஒரு குடும்பம் எப்படி சீரழிஞ்சிது பாருங்க. நான் சொன்னது ஒரு தான தர்மம் தான். நீங்க பாவத்துல இருக்கிறீங்க, அந்த பாவ கணக்கு இருக்கு, அதை வந்து சரி பண்ணுங்கன்னு சொல்றேன். எல்லாம் சம்பாதிச்சுட்டு எல்லாம் வந்து ஒரு சிலவங்கெல்லாம் பாருங்க வட்டிக்காக விடுவாங்க. ஒரு சில ஜாதியினர் வட்டிக்கு விட்டுட்டு கடைசியில காசி ராமேஸ்வரம் அங்க போறோம் இங்க போறோம் போய் தான தர்மம் பண்றேன்னுவாங்க. அது எல்லாத்தையும் பண்ணிட்டு அங்க போய் பண்றது இல்லை தான தர்மம். அதுவும் ஒரு காலத்துல பண்ணுவாங்க. ஒரு சிலவங்களாம் மடம் வச்சிருப்பாங்க. அந்த மடம் வச்சிருக்கவங்க வந்து பாருங்க, அவங்க அப்படியே அவங்க தலைமுறை நல்லாவே இருக்கும். ஏன்னா அவங்க கண்டிப்பா யாருக்காவது சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அந்த அன்னதானத்தை விட ஒரு சிறந்த தானம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நீங்க பொன் பொருள் தானம் பண்ணிடலாம், போயிடும், எல்லாமே போயிடும். அன்னதானம் மட்டும் ஒருத்தவங்க உயிரை காப்பாற்றும், அவங்களுடைய மோட்சத்துக்கு வழி வகுக்கும். ஸோ அதனால நீங்க வந்து உங்களுடைய ஜாதக அமைப்புல கர்ம பலனை தீக்கணும் அப்படின்னா இதை பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்துடைய தொடர்புல கர்மா இருக்கும். எல்லாருக்குமே கடவுள் ஒரு ஒரு இடத்த சுத்தி சுருட்டி சுருட்டி வச்சிருப்பார், சுழிச்சு வச்சிருப்பார். ஒரு ஒரு ஜாதகத்துல உனக்கு திருமணம் ஆகாது, உனக்கு குழந்தை இருக்காது, உனக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நீ ஒருத்தவங்கள்ட்ட யாசகம் கேட்கணும், இன்னொருத்தவங்க நீ எவ்வளவு சம்பாதிச்சாலும் இருக்காது. இன்னொரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா உனக்கு வீடு கிடையாது, அவன் பத்து வீடு வாடகை விட்டுருப்பான். சொந்த வீட்டுல போய் உக்காந்தானா அவனுக்கு வியாதி வந்துடும், உடம்பு சரியில்லாம போயிடும். ஐயோ எனக்கு சொந்த வீடு வேணாம். ஜோசியரை வந்து பாப்பாரு, என்ன சாமி இதுன்னா உனக்கு நாலாம் இடம் சரியில்லை, அப்ப நீ என்ன பண்ற, வாடகை வீட்டுக்கு போ. நீ என்னதான் ஊருக்கே முதலாளியா இருந்தாலும் ஒருத்தவனுக்கு நீ இப்போ வாடகை கொடுத்துதான் ஆகணும்ட்டு அவன் சரியா இருப்பான். இதையும் சரி பண்ணலாம், எல்லாமே சரி பண்ணலாம், எல்லாத்தையுமே தானம் தர்மம் தான். கர்மத்தை வந்து நீங்க அடைஞ்சிட்டாலே போதும், சரியாயிடும்.
ஸோ இதுதான் இப்படி ஒருத்தர் எதுக்கு நான் சொல்றேன்னா, இவ்வளோ விஷயங்கள் சொல்றேன்னா, ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தையோட கர்மா வந்து நிர்ணயிக்கப்படுது. அடுத்து அந்த குடும்பத்தால் நிர்ணயிக்கப்படுது, அந்த குடும்பத்துடைய வளர்ச்சிக்கு உதவுது. ஸோ நீங்கள் வந்து நல்லதே செய்யுங்க. இந்த குழந்தை பிறப்பும் வந்து வேற ஒரு ஆத்மா தான் உங்கள் குடும்பத்தில் பிறக்குது. ஸோ அதனால் நல்லது பண்ணீங்கன்னா அந்த ஆத்மாக்களுக்கு இறைவன் வழிவகுப்பான். இதே அந்த குழந்தை பிறந்து உங்கள் குடும்பம் அழியுதுன்னா உங்கள் முன்னோர்களால் சாபம் பெற்ற அந்த ஆத்மா வந்து நிற்கும். இந்த பக்கம் வலது பக்கம் நல்ல ஆத்மாவும் கெட்ட பக்கம் இட இடது பக்கம் கெட்ட ஆத்மாவும் நிற்கும். அப்போ அந்த ஆத்மா பழி வாங்குறதுக்காக அது உள்ளார பூரும். அந்த தொப்புள் கடி கட் பண்ணும்போது அந்த குழந்தை பூரும், அந்த ஆத்மா பூரும் குழந்தை உடம்புல பூந்து அது உங்களை பழி வாங்க ஆரம்பிச்சிடும். அதனுடைய வேலையை காமிச்சிட்டு அது திருப்திகரமாக போகும். அதுவும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஆத்மா போயிட்டு அழுகும்போது என்னை என் குடும்பத்தையே அழிச்சிட்டாங்க போயிட்டு யமதர்மன் அந்த சபையில கேட்கும்போது சொல்லுவாங்க, என்னை இந்த மாதிரி என் குடும்பத்தை அழிச்சிட்டாங்க, என் பெண்ணை இந்த மாதிரி இப்போ நிர்மூலமாக்கிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க, எனக்கு இப்போ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் கடவுளா, நீங்கள் இதுக்கு நியாய தர்மம்னா யமதர்மன் தராசில் இருக்கிற ஒரு மாதிரி, சரி நீ போ, அவங்களுடைய அவங்களுடைய சந்ததியினர் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலான்னு அவர் சொல்லுவார். தாத்தன் பாட்டன் தான் செஞ்சிட்டான் தப்பு, அடுத்து வரவன் நல்லவனா கண்டிப்பாக பிறந்தானா அவங்க முன்னோர்களில் ஏதாவது ஒரு நல்லது பண்ணியிருந்தாலும் அந்த நல்ல மனசு உள்ள ஒரு குழந்தை பிறந்து அடுத்து அந்த இதை வந்து மாற்றும். இதுதான் பிறப்பின் ரகசியம்ன்றது போகர் சொல்றார் நண்பர்களே. ஸோ மேலும் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கர்மான்றது என்னன்னு தெரிஞ்சுங்க. தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. கோ கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு ஔவையாரே சொல்லியிருக்காரு. அது வந்து எதுக்காகன்றதையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி நடந்திருந்தது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதோட இதையும் சொல்லுங்கள், நான் அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? மேலும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.